கிரிமினல் வழக்குகளை பொறுத்தவரை இருபத்தி எட்டு சதவீதம் நாம் தமிழர் கட்சி. தீவிர கிரிமினல் அப்படிங்கிற போது பதினைந்து சதவீத வேட்பாளர்கள் மீது தீவிர குற்ற வழக்குகள் இருப்பதாக பார்க்கிறோம். அதிமுகல முப்பத்தைந்து சதவீத வேட்பாளர்கள் மேல கிரிமினல் வழக்குகள் இருக்கு. பதினெட்டு சதவீத வேட்பாளர்கள் மேல தீவிர கிரிமினல் வழக்குகள் இருக்கு. பாஜகவை பொறுத்தவரை எழுபது சதவீத வேட்பாள வேட்பாளர்கள் மீது குற்ற வழக்குகள் இருக்கு, கிரிமினல் வழக்குகள். ரொம்ப முக்கியமா தீவிர குற்ற வழக்குகள் முப்பத்தி ஒன்பது சதவீத வேட்பாளர்கள் மேல இருக்கு. திமுகல ஐம்பத்தொன்பது சதவீத வேட்பாளர்கள் மீது குற்ற வழக்குகள் இருக்கு. தீவிர குற்ற வழக்குகள் போது இருபத்தி ஏழு சதவீதம். அதே மாதிரி பாமக பார்த்தீங்கன்னா அறுபது சதவீதம் மொத்த வழக்குகள் பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் தீவிர குற்ற வழக்குகள். காங்கிரஸ் வந்து மொத்த வழக்குகள் அதிகமாக இருக்கு, எழுபத்தெட்டு சதவீதம். தீவிர குற்ற வழக்குகள் இருபத்தி ரெண்டு.